இந்த ரியரில் இருக்கக்கூடிய இந்த 3 பேருக்கு டிஃபால்ட்டாகவே வந்து பயங்கரமான ஒரு லெக் ரூம் ஸ்பேஸ் வந்து கிடைக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். அந்த ரியர்னாவே நமக்கு வந்து பஸ்ஸு தூக்கி போடும் தூக்கி போடும்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இப்போ பஸ்ஸு மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. நான் வந்து நின்று உங்களுக்கு வீடியோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பாருங்கள், பஸ் வந்து மூவ்மெண்ட்டில் தான் இருக்குது. உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல வோல்வோவுடைய சஸ்பென்ஷன் எந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லிட்டு வேறு லெவலில் ஒரு கம்ஃபர்ட் இருக்குன்னு சொல்லுவேன் நான் ரைட் பண்ணும்போது. ஸோ பார்த்தீங்கன்னா 5 சீட்டு லாஸ்ட் ரோ மட்டும் 5 சீட்டு வந்திருக்கு. ஸோ அந்த சென்டர் சீட் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது மற்ற 4 சீட்டை கம்பேர் பண்ணும்போது. பட் ஆனால் உட்காரும்போது அல்டிமேட்டான ஒரு கம்ஃபர்ட் வந்து கிடைக்கும். இந்த 5 ரோக்குமே வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஹேண்ட் ரெஸ்ட்டுமே கொடுத்துட்றாங்க. அண்ட் இங்கே பாருங்கள், சென்டர் சீட்டுக்குமே தனியாக ஒரு ப்ளோயருமே வந்துடுது. இங்கேயுமே அந்த எமர்ஜென்சி அலாரத்துக்கான ஒரு லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது நான் அடிக்கடி இந்த எமர்ஜென்சி எமர்ஜென்சின்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்களே யோசிக்கலாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ஆக்சுவலி என்னன்னா ரொம்பவே வந்து மக்களுடைய சேஃப்டிக்காக வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க இந்த பஸ்ஸில். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்னதாக ஒரு பைப் ஒன்று போயிட்டுருக்கு. உங்களுக்கு ரெண்டு பக்கமே பார்க்கலாம். நீங்கள் இங்கே பாருங்க, இங்கேயும் போகுது. ஸோ இந்த சைடில் இங்கே சென்டருக்கு இங்கே போகுது, அந்த சைட்லையுமே அங்கே ஒன்று போகுது. ஸோ இது எதுக்காகனா, if suppose ஏதாவது ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஏற்பட்டுச்சுன்னா அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து ஒரு எப்படி சொல்ல, அந்த நம்ம ஃபேக்ட்ரிஸ்லாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ இது வந்து அந்த வாட்டர் ஸ்ப்ரேயர் தான். ஒரு வேளை ஃபயர் ஆக்சிடென்ட் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அந்த எமர்ஜென்சி அலாரம் ப்ரெஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இது என்னன்னா இந்த ஸ்ப்ரேயர்லேருந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போது வந்து அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய ஒரு நல் விஷயம் நடக்கும்னு வச்சுக்கலாமே. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு சேஃப்டியை ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது எல்லா சீட்டுக்குமே இந்த பாருங்க, கம்ப்ளீட்டாக பஸ்ஸு ஃபுல்லாகவே இந்த பைப் வந்து வரும். ஸோ பயங்கர சேஃப்டி ஃபோக்கஸ் தான் இந்த வெஹிக்கிளை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இங்கே அந்த டிவிக்கான அது பாருங்க, பென்ட்ரைவ் இருக்குது. பென்ட்ரைவ் வந்து ஒரு SD card போடுற மாதிரி ஒரு ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ இது மூலமாக தான் இதில் மூவியை ப்ளே பண்ணுவாங்க. பட் இங்கே நமக்கு டச் ஆப்ஷன் இல்லை, அந்த டிவிலையுமே இல்லை, பட்டனில் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே on off, so menu, plus minus வால்யூமுக்கு. So நமக்கு இன்ஃபர்டெயின்மெண்ட் மட்டும்தான் டச்சில் கொடுத்துருக்காங்க. ஏசியை பொறுத்தவரை வெஹிக்கிளை சொல்லணும்னா 22 டிகிரி செல்சியஸ்லேயே பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான ஒரு எப்படி சொல்ல, ஒரு செம்ம சில்னஸ் இருக்குது எங்களுக்கு. ஆக்சுவலி இப்போ பாருங்கள், வெஹிக்கிளை ஆன் பண்ணி ஒரு ரவுண்டு எங்களை கூப்பிட்டு போயிட்டு வந்தாங்க, பயங்கர ஒரு சில்னஸ் இருக்குது. ஸோ அதுக்குள்ளேயே வந்து கூலிங் ஆகிடுச்சு இந்த வெஹிக்கிள். ஸோ அது ஒரு சூப்பரான விஷயம்னு சொல்லலாம்.